ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜனநாயகன் படத்தை Lokesh Kanagaraj கேமியோ பண்ண விஷயம் தான் சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக டைரக்டர் Lokesh Kanagaraj கொடுத்த ப்ரெஸ் மீட்ல நான் ஜனநாயகன் படத்தில் கேமியோ ரோல் பண்ணியிருக்கேன், இப்போதைக்கு அதை மட்டும் தான் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. அண்ட் ஜனநாயகன் படத்தில் Lokesh Kanagaraj மட்டும் இல்லை, நெல்சன் அண்ட் அட்லி இவங்க எல்லாருமே கேமியோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு நியூஸ் கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடியாவே செம்ம வைரலாக போயிட்டு இருந்தது. இப்போ Lokesh Kanagaraj அதை அஃபிஷியலாகவே சொல்லிட்டாரு. தளபதி விஜய் அண்ணாவுக்காக நான் கேமியோ ரோல் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இது செம்ம சர்ப்ரைஸ் மூமெண்டா இருக்க போகுது. அண்ட் அவரும் ஜனநாயகன் படத்துக்கு செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. மலேசியால நடந்த ஆடியோ லான்ச்ல கூட லோகேஷ் கனகராஜோட ஸ்பீச் செம்ம எமோஷனலா இருந்தது. அண்ட் அவர் மட்டும் இல்ல, நம்ம தளபதியோட ஃபேன் பாய்ஸான நெல்சன் அண்ட் அட்லி இவங்களோட ஸ்பீச்சும் செம்மையாவே இருந்தது. இப்போ அவங்க ரெண்டு பேரும் இந்த கேமியோ பண்ணிருக்காங்களா அப்படின்றதும் ஒரு சர்ப்ரைஸ் வெயிட்டிங்கா இருக்கு. அண்ட் ஆல்சோ லோகேஷ் கனகராஜோட கைதி டூ படம் நெக்ஸ்ட் எடுக்க போறான் அப்படின்னு அதையும் அபிஷியலா சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்ப ரீசெண்டா கைதி டூ Lokesh Kanagaraj எடுக்க மாட்டாரு, அவர் அதை கைவிட்டுட்டாரு அப்படின்னு வந்த வதந்திங்களுக்கு அவர் முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. அல்லு அர்ஜுன் கூட இப்ப நான் படம் பண்ணிட்டு இருக்கேன், அந்த படம் முடிஞ்சதும் Kaithi two and Rolex Vikram two இந்த படங்கள் எல்லாம் கண்டிப்பா நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம தளபதி விஜய் அண்ணா மட்டும் சினிமா விட்டு போலனா கண்டிப்பா லியோ டூவும் வரும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜனநாயகன் படத்துல Lokesh Kanagaraj கேமியோ பண்ணியிருக்காரு, அதை அவரே சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.